ரசூலுல்லாஹ் நமக்கு என்ன சொல்லி தந்தாங்க? அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் நமக்கு அறிவுரை வழங்கியது என்ன திருமணம் தொடர்பாக? கைருன் நிக்காஹி ஐசரஹு, திருமணத்தில் சிறந்த திருமணம் மிக எளிமையாக இலகுவாக நடத்தப்படுகிற திருமணம் தான். இந்த ஆலம நிக்காஹி பரக்கத்தன் ஐசரஹு, அல்லாஹ்வுடைய அபிவிருத்தி பரக்கத்து பெற்ற திருமணம் மிக குறைந்த செலவில் நடத்தப்படுகிற திருமணம் தான் என்றெல்லாம் ரசூலுல்லாஹ் நமக்கு ஏராளமான அறிவுரைகள் வழங்கியதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய பரக்கத்து எனக்கு வேண்டாம் என்பதை போலத்தான் இந்த சமுதாயம் நடக்குது. அல்லாஹ்வுடைய பரக்கத்துல எனக்கு தேவையில்லை, மக்கள் பாராட்டினா போதும். ஊரையெல்லாம் வளர்ச்சி விருந்து போடுறதுக்கு என்ன காரணம்? ஆடம்பர விருந்து, ஆடம்பர அளவிற்குண்டான பந்தல்கள், இன்ன பிற அனாச்சாரங்கள் எல்லாம் நடைபெறுவதற்கு ஏது மையப்புள்ளி? ஊர் மக்களுடைய திருப்தியை பெற்றாகும், சொந்த பந்தங்களுடைய திருப்தியை பெற்றாகும். யாரும் நம்முடைய வீட்டு திருமணத்தை பற்றி எந்த குறையும் சொல்லிவிடக் கூடாது, அதான் நோக்கம். அல்லாஹ்வுடைய திருப்தியை அவர்கள் பார்த்திருப்பார்களே ஆனால் இறைவனின் பொருத்தம் எங்களுக்கு போதுமானது, இந்த சமுதாயத்துடைய பொருத்தம் எங்களுக்கு தேவையில்லை என்று ஒரு முஸ்லீம் முடிவெடுத்திருப்பாரே ஆனால் இந்த அனாச்சாரத்தை என்றைக்கும் ஒழித்திருக்க முடியுமா இல்லையா? சரி, மக்கள்லாம் திருப்தி அடையணும், மக்கள்லாம் பாராட்டணும்னு கல்யாணம் பண்றாங்க, ஆடம்பரம் செய்கிறார்கள். திருமண பத்திரிகை அடிப்பதிலிருந்து அதற்காக வேண்டி பல்வேறு விதமான அனாவசிய செலவுகளை செய்வதிலிருந்து எல்லாத்தையும் மக்கள் பொருத்தத்தை பார்த்து பார்த்து செய்கிறார்கள். மக்கள் திருப்தியை பெற முடிஞ்சிச்சா? அல்லாஹ்வுடைய திருப்தி வேண்டாம் என்று திருமணத்தில் ஆடம்பரம் செய்யக்கூடிய இளைஞர்கள், ஜமாத்தார்கள், பெரியவர்கள், நீங்கள் யாரை இலக்காக வைத்து இது போன்ற அனாச்சாரத்தில் ஈடுபட்டீர்களோ அந்த ஊர் மக்களினுடைய சொந்த பந்தங்களுடைய திருப்தி உங்களுக்கு கிடைச்சிச்சா? ஒருத்தன் கூட குறை சொல்லாம போகலையா? நீங்க போட்டுக்கிற மேடை பந்தலை பார்த்து என்ன பந்தல் போட்டிருக்கிறோம் ஒருத்தன் கூட குறை சொல்லலையா? நீங்கள் அளித்த ஆடம்பர விருந்தை பற்றி ஒரு நபர் கூட குறை சொல்ல மாட்டானா? நீங்க என்னதான் செலவு செய்து விருந்தளித்தாலும் சரி, குறை சொல்லக்கூடிய 4 பேர் இருக்கத்தான் செய்வான். மக்கள் திருப்தி அவ்வளவு எளிதில் பெற்றுவிட முடியாது. ஒருத்தர் சொல்லுவான், நெய்ச்சோறு வைக்கிறதுக்கு பதிலாக பிரியாணி வச்சிருக்கலாமே. சரி, நீங்க பிரியாணி வைப்பீங்க அடுத்த மகன் கல்யாணத்துல. அடுத்து அவன் சொல்லுவான், பிரியாணி ரொம்ப நெஞ்சரிக்குது, கொலஸ்ட்ரால் ஓவரா கூடுது, பிரியாணி வைக்கிறதுக்கு பதிலாக நெய்ச்சோறு வச்சிருக்கலாமே. சரி, அடுத்த கடைசி பையன் கல்யாணம் இருக்குது, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வைப்போம்ல, ரெண்டையும் சேர்த்து வைப்பிய. அப்பவும் ரெண்டு பேரும் சொல்லிட்டு போவான், என்னடா இந்த வேகாத வெயில் காலத்துல, இல்ல நோயில செத்துக்கிட்டு இருக்கிற காலத்துல நெய்ச்சோரையும் பிரியாணி போட்டு நம்மளையும் கொல்ல பாக்குறாங்க, வெறுஞ்சோறு வச்சிருக்கலாமே. என்ன செய்வீங்க நீங்க? மூணையும் கலந்து கொடுத்தாலும் 2 கல்லு உப்பு கம்மி, சாம்பார்ல 2 கல் உப்பு கம்மி, கரெக்டா 2 கல்லு உப்பு தான் கம்மின்னு கரெக்டா டெஸ்ட் பண்ணிருப்பாங்க. எந்த லேபுக்கு போனாலும் இப்படிதான் ரிசல்ட் வராது.
இவன் கண்டுபிடிக்கிறாரா இல்லையா? அப்ப யாருடைய திருப்தியை பெற வேண்டும் என்பதற்காக லட்சம் லட்சமாக செலவு செய்து இந்த சமுதாயத்துல திருமணத்தை சிரமப்படுத்திருக்கிறீங்களோ, அந்த மக்களுடைய திருப்தி கிடைச்சிட்டா? குறை சொல்லாம போனாரா? இல்லையே. இது அல்லாஹ்வுடைய திருப்தியை நீங்கள் இலக்காக வைத்திருந்தால் இந்த ஆடம்பரம் தேவையில்லை, இந்த அனாவசிய செலவுகள் தேவையில்லை. எவ்வளவுக்கு எவ்வளவு செலவை குறைப்பீர்களோ அந்த அளவிற்கு அல்லாஹ்வின் பரக்கத் என்கிற அபிவிருத்தி அந்த குடும்பத்தாருக்கு கிடைக்கும். திருமண தம்பதியர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் பரக்கத்து வேண்டும் என்று நினைத்தால் அதைத்தான் ரசூலுல்லாஹ் மணமக்களுக்கு பிரார்த்தனை செஞ்சாங்க. பாரக்கல்லாஹு லக் வ பாரக அலைக் வ ஜமா பைனகுமா ஃபி கைர். அல்லாஹ் உங்களை அகத்திலும் புறத்திலும் பரக்கத்தை உங்களுக்கு வழங்குவானாக. மணமக்களுக்கு தேவை பரக்கத்து, குடும்ப தம்பதிகளுக்கு தேவை பரக்கத்து என்கிற அபிவிருத்தி. அந்த அபிவிருத்தி அல்லாஹ் கொடுப்பான். கண்ணுக்கு தெரியாத பேரருள், அதை உணர்த்த இயலும், வார்த்தையால் சொல்ல இயலாது. குறைந்த அளவிற்கே பொருளாதாரம் கிடைத்தாலும் கூட அதன் மூலம் நமது அனைத்து தேவைகளையும் நிவர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் அருள் புரிவான். அதை பெறுவதற்கு இந்த சமுதாயம் முயற்சி செஞ்சுட்டால்.